ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை ஒரு சின்ன குட்டி vlog தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்குறோன்னா ஆற்றுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்குறோம். சிட்டியில் இருக்கவங்களாம் sunday ஆனால் பீச் போவாங்க. ஆனால் நாங்கள் கிராமங்களில் இருக்கங்காட்டிக்கு ஆற்றுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போவோம். இந்த ஆறு பார்த்தீங்கன்னா செரமட்டாம்பாளையம் சைடு இருக்குது. எங்கள் ஊர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் போல் இருக்கும். பாருங்கள், என் பையனும் பொண்ணும் ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்விம்மிங் கற்றுக் கொடுக்கறக்காக அவங்க அப்பா பைக் டியூப் எடுத்துகிட்டு வந்து பழக்கி விட்டுட்டு இருந்தார். ஆறு ரொம்ப ஆழமெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட முட்டி வரைக்கும் தான் இருக்கும். குழந்தைங்கள தாராளமாக சேஃப்டியாக நம்ம வந்து இறக்கி விடலாம். ஒரு மீன் ஒன்று செத்து போச்சு. அதை கையில் வச்சுட்டு என் குழந்தைங்க ரெண்டு பேரும் ஒரே அலப்பறை பண்ணிட்டு இருந்தாங்க. தண்ணியில் இருக்கும்போது குழந்தைங்களுக்கு பசிக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டேன். அன்னைக்கு செஞ்ச மீன் குழம்பும் மீன் ஃப்ரையும் தான் எடுத்துகிட்டு போனேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே குழந்தைங்களும் சாப்பிட்டாங்க. குழந்தைங்களுக்கு அது சேராது இது சேராதுன்னு ரொம்ப பொத்தி பொத்தி வச்சுட்டே இருக்கக்கூடாது. எல்லா சூழ்நிலையும் அவங்க வந்து பழகிக்கணும். நிறைய குட்டி குட்டியாக மீன் இருந்துச்சு. ஷாலை வச்சு பிடிக்கிறேன் பிடிக்கிறேன்ட்டு ரொம்ப அலப்பறை பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியாக ஒரு இறந்து போன மீன் தான் கிடச்சிச்சு. அதையும் பொழைக்க வைக்கிறதுக்கு தண்ணி குடி அது குடின்ட்டு அந்த மீனை மட்டும் ஒரே பாடாப்படுத்திட்டு இருந்தாங்க. அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். வர வழியிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சு. அந்த ஆலமரத்தோட கிளைய பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் தூரி ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மினி vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Riya cooking and vlog subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கிங்க. Thank you.